வணக்கம். இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்றது கூடுமான வரைக்கும் இது வந்து ஒரு பால்வினை நோய் தான். இது ஆணுக்கிட்டேருந்து பெண்ணு, பெண்ணுக்கிட்டேருந்து ஆணு அப்படின்றது கூட பரவுற விதங்கள் கூட உண்டு. கூடுமான வரைக்கும் இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்கள் தான். காரணம் என்னென்னா, அவங்கள தான் ரொம்ப ஈஸியாக அது பாதிக்குது. கர்ப்பப்பை வாயில், அதாவது இந்த சர்வீக்ஸில் தான் வந்து இந்த வைரஸ் போய் உட்காந்துருது. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து அந்த சர்வீக்ஸை அழிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அங்கேயே நிரந்தரமாக அந்த வைரஸ் வளர ஆரம்பித்து பல பெரிய நோய்களுக்கு அதுவே காரணமாக அமைஞ்சிருது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து கருச்சிதைவு கூட ஏற்படும், கர்ப்பமே தங்காத ஒரு நிலை கூட இதனால் உண்டாயிருக்கு அப்படின்றது கூட அனுபவத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா இது இப்போ சமீப காலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு தான் இதுக்கு வந்து ஒரு விதமான ஒரு வேக்சின்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வேக்சின் கூட ஒரு தவணை முறையில் போடுறது உண்டு. அதாவது 3 மாதத்துக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா வயசை பார்த்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக போட்டுக்கணும். அந்த மாதிரி ஒரு தடுப்பு வேக்சின் போடுறதுனால பல ஆபத்தான விளைவுகள்லாம் நம்ம தடுத்துக்கலாம். அதனால் பெண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா ஒரு 15 வயசு ஆனவுடனே இந்த வேக்சினை பற்றி போடுறதை பற்றி லேடி டாக்டர்கிட்ட கேட்டு ஒரு கன்சல்ட் பண்ணி நீங்கள் இதை பயன்படுத்திக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதனால் பேரண்ட் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இதை பெண் பிள்ளைங்களுக்கு இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு நல்ல விஷயம். அதை விடுத்து இந்த பாப்பிலோமா வைரஸ் வந்து யூட்ரஸை பாதித்ததுக்கப்புறம், யூட்ரஸை மட்டும் இல்லை, அதாவது பார்த்திங்கன்னா அதோடைய அடையாளமாக வெளிச்சுவரில், அதாவது பெண்குறியோட வெளிச்சுவரில் பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஒரு மரு மாதிரி இருக்கும். அந்த மருவிலே பார்த்திங்கன்னா ஒரு விதமான கிராக்கு, அரிப்பு, குத்தல் வலி, எரிச்சல்லாம் கூட இருக்கும். இது வந்து சாதாரண ஒரு வார்ட்டோ ஒரு டேகு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. டேகு வார்ட்டெல்லாம் அது வேறு மாதிரி இருக்கும். இது பார்க்க உங்களுக்கு டேக் மாதிரி இருந்தாலும் ஆனால் இதோடைய பிரச்சனைகள் வேறு மாதிரி இருக்கும். நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா நல்லா தெரியும். இதில் அடிக்கடி ஒரு ஃபிஷர் ஃபார்ம் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு டைப் ஆஃப் மெலனோமா தான். அதனால் இதுவும் வந்து ஒரு கேன்சர் குரோத் மாதிரி தான். அதனால் இந்த மெலனோமாவுக்கு தனிப்பட்ட சிகிச்சை அப்படின்னு எதுவும் பண்ணிடாமல் இதுக்கு பின்னாடி என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கான மருந்துகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த மெலனோமா மாதிரி தோற்றமளிக்கக்கூடிய அந்த வார்ட்டுகள்லாம் மறையும். அதனெல்லாம் மனசில் ஞாபகம் வச்சுங்க. அதை விடுத்து நீங்களே ஒரு சுயமாக ஏதாவது மருவுக்கு ஒரு மருந்து போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் போட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வைரஸ் ரீப்ளேஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா ரொம்ப அகர்வேட் ஆகி பல விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். அதனால் கூடுமான வரைக்கும் இதை டாக்டர்கிட்ட ஒரு நேரடி ஒரு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கன்சல்ட்டிங்கில் தான் இதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சு செஞ்சுக்கணும். இது ரொம்ப அவசியம். அதனால் சுயமாக மருந்து செய்கிறதுல கொஞ்சம் கவனம் காட்டி அதை மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அந்த வழியில் இப்போ உங்களுக்கு இந்த சர்வீக்ஸில் போய் உட்கார்ந்து இந்த வைரஸ் செய்யக்கூடிய அழிவுகள்ன்றது நம்ம நிறையா இருக்குது. இதை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே போயிடலாம். அதாவது கையிலே ஒரு உலகம் இருக்குது, செல்லு உலகம் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா கூடுதலான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இருப்பினும் அனுபவத்தில் இது பார்த்தீங்கன்னா இந்த பாப்பிலோமா வைரஸ் உள்ளுக்குள்ளே இருந்தாலே வெவ்வேறு அடையாளங்கள்லாம் உண்டு. அடிக்கடி நீர் கடுப்பு, வயிற்றில் ஒரு விதமான வலி, அதை அதிகமாக வெள்ளப்படுறது, அந்த வெள்ளப்படுறதுல வந்து ஒரு விதமான ஒரு எரிச்சல், அரிப்பு, அது பட்ட இடங்கள்லாம் கூட ஒரு அரிப்பெல்லாம் கூட ஏற்படும். மென்சஸ் டைமில் வந்து ஒரு கெட்ட கெட்ட நாத்தங்கள் ஏற்படும். வெவ்வேறு விதமான உதிரப்போக்கெல்லாம் கூட இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நீங்கள் கவனித்து அதுக்கேற்ற மாதிரி மருந்து சாப்பிட்றது ஒரு நல்ல விஷயம். அதை விடுத்து இப்போ நம்ம சுயமாக மருந்து செஞ்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லலை. அந்த வகையில் ஒரு அனுபவமான ஒரு மருந்தை எடுத்துக்கும் போது தான் நல்லாயிருக்கும். கேள்வி ஞானத்தில் செய்ய வேண்டாம். உங்களுக்கு வந்து ஒரு அனுபவ மருந்தை நானே சொல்கிறேன். அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய சரக்குகள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் கூடுமான வரைக்கும் இந்த பாக்கெட்டுகளில் வரக்கூடிய பொடிகள்லாம் அவ்வளோ தரமாக இருக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு 1-2 கம்பெனி நல்ல பாக்கெட்டில் அருமையான மருந்துகள்லாம் அனுப்புகிறாங்க. ஏன்னா நான் நேரடி பார்வையிலே பார்த்துருக்குறேன். அது மாதிரி நல்ல கம்பெனிகள்லாம் கூட அனுப்புகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி ஒரு மதுரையிலேருந்து ஒரு பிராண்டு கூட வருது. அது ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா நான் நேரடியாக ஒரு சந்தர்ப்பத்தில் போகும்போது பார்த்துருக்கேன். ரொம்ப சுத்தமாக தனக்கு எப்படி சாப்பிடுவாங்களோ அது மாதிரி நினச்சி அதை தயாரிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது அவங்க தயாரிப்பு. அது ஏன்னா எனக்கு ஒன்றும் அவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன், இது மாதிரி நல்லா தரமாக தயாரிக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் கூடுமான வரைக்கும் சுயமாக சேகரித்து செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய சரக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய சரக்கு தான். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூச்சந்தைகள்லேயே கூட இதெல்லாம் கிடைக்கிது. வில்வ இலை, வில்வ இலையில் நீங்கள் சாதாரண வில்வ இலையே போதுமானது. வில்வ இலை வந்து நீங்கள் பக்கத்தில் மரம் அங்கேயும் இருந்தால் சேகரிக்கலாம். நான் அதான் கிராமங்கள்லேருந்து நகரத்துக்கு வரக்கூடியவங்க மூலியமாக இதெல்லாம் நீங்கள் சேகரிச்சிக்கலாம். வில்வ இலையை நம்ம தேவையான அளவுக்கு கொண்டாந்து குச்சிகள்லாம் நீக்கி தனி இலையாக கொய்து அப்படியே நிழல் காய்ச்சலாக கொஞ்ச நாளைக்கு போட்டு வச்சுருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ அதே மாதிரி தான். ரொம்ப வந்து ஒரு கட்டை கட்டை இல்லாமல் அளவுக்கு குச்சிகள்லாம் நீக்கிட்டு தனியாக ஒரு பூ மொட்டுகளை மட்டும் நிறையா சேகரிச்சிங்க. அதையும் ஒரு நிழல் காய்ச்சலாக போட்டு வச்சுருங்க. ஏன்னா இப்போ ஆவாரம்பூலாம் பார்த்திங்கன்னா அது நமக்கு வந்து பொடி ரூபத்தில் இருக்குது. அது எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி அரைச்சாங்கன்னு நமக்கு தெரிய போகிறதில்ல. அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம நேரடியாக இதை சேகரித்து வச்சு செஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆவாரம்பூ அது மாதிரி சேகரித்து வச்சுக்கிங்க. நிழல் காய்ச்சலாக போட்டுருங்க. பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு ரெண்டையுமே ஒன்றா போட்டு, அதாவது சம அளவு, இது ஒரு 1/4 கிலோனா இது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போட்டு நல்லா மிக்சிலே நல்லா பொடி பண்ணிவிடுங்க. பொடி பண்ணிவிட்டு ரொம்ப 100 நம்பர் சல்லடையில் நல்லா ஒரு மென்மையான பொடியாக சலித்து வச்சுக்கோங்க. இது எந்த அளவுக்கு இருக்கோ அதில் ஒரு பாதி பாகம் வந்து கடுக்காத்தூள் சேர்த்துங்க. கடுக்காவும் அதே மாதிரி தான். பார்த்திங்கன்னா கடுக்கான்றது அப்படியே கொட்டையோடு சேர்த்து அரைச்சிடுறாங்க. ஏன்னா அந்த ஓடெல்லாம் எடுத்து யாரும் சேகரித்து அரைக்கிறது இல்லை. ஏன்னா அந்த மாதிரி அரைக்கும் போது ரொம்ப அவங்களுக்கே ஒரு நஷ்டம் உண்டாகும். அதனால் வந்து நம்ம சுயமாக செய்யும்போது வேணால் கடுக்கா வாங்கிட்டு வந்து உடச்சி மேல் தோலை மட்டும் எடுத்து காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். உள்ளுக்குள்ளே ஒரு கடினமான ஒரு கொட்டை இருக்கும், அதை நீக்கிட்டு நம்ம இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். மருந்து கடையில் வாங்குகிற பாக்கெட்டில் எல்லாம் கொட்டையும் ரொம்ப பழைய சரக்கமாக தான் இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதனால் ஃபார்முலா கரெக்டு. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக ஜாமானை மட்டும் கரெக்டாக சேகரித்து செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக ஒரு கையில் ஒரு மருந்து கிடைச்சிரும் உங்களுக்கு. அதுக்காக தான் உங்களுக்கு நான் சுற்றி வளைச்சி பேசுகிறேன். அதனால் இதில் ஒரு அரை பாகம் இந்த தூளை வந்து கடைசியாக எடை போடுங்க. எடை போடும்போது கொஞ்சம் கூட குறைச்சா இருக்கும். அதில் ஒரு பாதி அளவுக்கு கடுக்கா தூள் நாட்டு மருந்து கடையிலே நீங்கள் வாங்கிக்கலாம். கடுக்கா தூள் நீங்கள் வாங்கணுன்னா அதையும் ஒரு தடவை சலிச்சிருங்க. சமயங்களில் வந்து திப்பிகள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீக்கிட்டு அந்த மென்மையான பொடியை எடை போட்டு சம அளவுக்கு கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா ரொம்ப சாப்பிட முடியாத தோற்பாக இருக்கும். ஒரு பாதி அளவுக்கு திட்டமாக கலந்து இது மூணையும் நல்லா கலந்து வச்சுங்க. இதை கலக்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு பெரிய பேப்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் சல்லடையில் திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து போட்டு சலிச்சதையே போட்டு போட்டு சலிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5-6 தடவை இந்த சுழற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் நல்லா ஒன்றா கலந்துரும். காத்தோட்டம் இல்லாத இடத்துல சேதாரம் இல்லாமல் சலிச்சு எடுத்து வச்சிங்க, அதான் ரொம்ப முக்கியம். இதை சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், ஒரு அற்புதமான மருந்து உங்கள் கையில் கிடச்சிருச்சு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி, தீவிரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளைக்கு 4 நேரம் 3 நேரம் நல்லா ஒரு ஸ்பூனு, ஒரு பெரிய ஸ்பூனில் தாராளமான அளவுக்கு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதுக்கு சம அளவு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா பனங்கருப்பட்டி, இல்லை பனங்கல்கண்டு, ஏதோ ஒன்று அந்த அளவுக்கு சம அளவு போட்டு கொஞ்சமாக தேனை விட்டு அப்படியே ஸ்பூனால் கலக்குனீங்கன்னா அப்படியே ஒரு லேகியம் மாதிரி வந்துடும். அதை எடுத்து அப்படியே சுவைச்சி சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட வேண்டியது, இல்லை பச்சை தண்ணியே குடிச்சிடலாம். இது மாதிரி ஒரு நாளைக்கு வெறும் வயிற்றுல ஆகாரத்துக்கு முன்னாடியே 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. இது மாதிரி தொடர்ந்து விடாமல் சாப்பிட்டீங்கன்னா ஒரு கண்டினியூவாக சாப்பிட்லாங்க. இது வந்து ஒன்றும் சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மருந்துங்க. ரொம்ப நல்லா ரத்த சுத்தி பண்ணும், உடலுக்கே ஒரு வனப்பு உண்டாகும், உள்ளுக்குள்ளே இருக்கிற புண்ணுங்கள்லாம் ஆறிடும். எப்பேற்பட்ட புண்ணும் தேடி தேடி இதை ஆற்றிரும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு வைரஸ் பாதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறுநீர் கூட உங்களுக்கு வந்து ரொம்ப நீர்க்குத்தல்லாம் கூட அதிகரிக்கும். அதனால் வந்து இது வந்து அங்கே இருக்க அந்த ட்ராக்கில் இருக்கக்கூடிய யூரினல் ட்ராக்கில் இருக்கக்கூடிய புண்ணுங்களையும் இதை ஆற்ற ஆரம்பிச்சிடும். மேலும் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு விதமான ஒரு விதமான பாக்டீரியம் ஸ்மெல்லெல்லாம் கூட அடிக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இதை இதுன்னு சொல்லுவாங்க, ஒரு ஈஸ்ட் ஸ்மெல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெஜினாவில் கூட ஒரு ஈஸ்ட் ஸ்மெல்லாம் கூட இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் கூட இது மாறிடுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சூரணம் இது. தொடர்ந்து இந்த சூரணத்தை எம்டி ஸ்டமக்கில் 4 நேரம் விடாமல் ஒரு 2 மாதம் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வைரஸோட தாக்கம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதோட டெட் செல்ஸ்லாம் இருந்தால் கூட எல்லாம் வெளியில் வந்துடும் உங்களுக்கு. இது என்னன்னா வைரஸு அந்த சர்வீக்ஸை பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், அது பாதித்த காலகட்டங்களில் அங்கே இருக்கக்கூடிய சதைகளெல்லாம் அது வந்து அழிச்சிரும். அதான் அதில் ஒரு பெரியது. இந்த புதுசாக சதை வளரக்கூடிய தன்மைகள் வந்து குறைஞ்சி போயிடும். இதில் பார்த்திங்கன்னா இது புதுசாக செல்லை, அதாவது நல்ல ஒரு செல்லை இதை வந்து வளர வச்சு, நல்ல ஒரு டிஷ்யூவை வளர வச்சு, புண்ணை வந்து நிரந்தரமாக ஆற்றி புதிய தசைகளை வளர வச்சு தழும்பிட உதவி செய்யும் இந்த சூரணம். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. தொடர்ந்து சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இதில் சில பேருக்கு வந்து இந்த வைரஸ் அட்டாக் பண்ண உடனே சில பேருக்கு கடுமையான நீர்க்குத்தல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இந்த நெருஞ்சி முள் பவுட்ரு அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அதையும் கூட நம்ம சேகரிக்கிறதுனா சேகரிச்சுக்கலாம். அந்த பொடியே இருந்ததுன்னா அந்த பொடி தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளராக வர மாதிரி கஷாயம் போட்டு அந்த தண்ணீரை கூட ஒரு நாளைக்கு 2 தரம் 3 தரம் கூட குடிக்கலாம். இது வந்து நீர் குத்தலை எடுக்கிறதுக்கான உபாயம் மட்டுமல்ல, இதுவும் அங்கே இருக்கக்கூடிய வைரஸை வெளியேற்றிடும். அன்னன்னைக்கு லோடாகக்கூடியது, அன்னன்னைக்கு அகர்வேட் ஆகக்கூடிய அந்த வைரஸோடைய தாக்கத்தெல்லாம் வேகமாக வெளியில் தள்ளக்கூடிய ஆற்றல் இந்த நெருஞ்சி முள் சூரணத்துக்கு உண்டு. சூரணத்தை நேரடியாக சாப்பிட்றாதீங்க, அவ்வளோதான் வேலை செய்யாது. கஷாயம் போட்டு தான் குடிக்கணும். கஷாயம் போட்டு குடிக்கும்போது தான் அதில் இருக்கக்கூடிய முழு மருந்து பொருளும் அதுலேருந்து வெளியில் வரும். அப்போ தான் நன்மையும் கிடைக்கும். அதை ரொம்ப ஞாபகம் வச்சுங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட வழக்கம் போல் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் வந்து இதே இந்த பாப்பிலோமா வைரஸ் இதை வந்து ஆண்களையும் இதை பாதிக்கிறது உண்டு. அவங்களும் இதை வந்து இதை சாப்பிட்லாம். அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் வெவ்வேறு வடிவத்துலலாம் இருக்கும். அதனால் உங்களுக்கு இது சம்மந்தமாக எந்த சந்தேகம் இருந்தாலும், உடலில் பண்ணக்கூடிய சந்தேகமாக இருந்தாலும், இந்த மருந்து செஞ்சு சாப்பிட்றதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.